நம்ம தான் பலசாலின்னு அப்படி நினைக்க கூடாது.
ஆமா, எப்படி
ஆனா சில பேர் அப்படிதான் பண்றான். நம்ம தாண்டா பலசாலி, நம்ம தாண்டா சொத்து, டேய் நம்மள ஒன்னும் பண்ணாதடா அப்படி நூறுல முறுக்குறான் வட்டிய.
முறுக்கின்னு போறாங்க.
அப்புறமேட்டு பார்த்தா அவனை தான் நூத்தி எட்டுல தூக்கின்னு வரான். இந்த தெரு அந்த தெருக்கு வரான், நான் தாண்டா ரவுடி.
நான் தான் ரவுடி, வேட்டுறதே சரி ஓடுறாங்க.
அவன் கையை வெட்டுறதே தெரியும், அவனுக்கு கத்தி தூக்கின்னு வர்றான். அப்புறமேட்டு பார்த்தா அவன் தான் ஒரு கையில அது ஓடி வரான்.
வணக்கம். குன்றாத இளமையும் குறையாத செல்வத்தை கொடுத்த ஆண்டவனுக்கோ முதற்கண் வணக்கம். நானும் முன்னாள் கோட்டை காவலனுக்கு மகளாக பிறந்து மலர் கொடி என்று பேருடைய யாதொரு குறைமில்லாமல் வாழ்ந்து வருகிறேன். எனக்காக ஒரே ஒரு அண்ணன், ஒப்பற்ற அண்ணன். என்னுடைய அண்ணனோ எனக்காக வழிமேல விழுவைத்து காத்து கொண்டிருப்பார். சீக்கிரமாக சென்று என் அண்ணனை பார்க்க வேண்டுமே.
கோவில் இல்லை என்றால் தெய்வம்
கோவில் இல்லை
கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, நீ வந்ததால் தானே பூ வந்தது.
நீ வந்ததால் தானே பூ வந்தது.
பாடினால் அன்பே பூ வாடுமே என் கண்ணான கண்ணே நீ
கலங்காது எந்த பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே
முகம் யார் பார்க்கவா
எந்த பொன் வண்ணமே.
உன்னை கண்டேன் அதில் உன்னை
பொன்னை கண்டேன் கண்டேன் உறவை கண்டேன்.
கண்டேன் அதில் உன்னை
தாய் சொன்னது தவம் வந்தது.
கண்ணான கண்ணே நீ கலங்காது.
எந்த பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே.
தங்கா, நாம் இருவரும் சின்னஞ்சிறு குழந்தையாக இருக்கும் போது நம்ம பெற்றெடுத்த தந்தை இறந்து விட்டார்.
அண்ணா,
அன்று முதல் இன்று வரை தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாக நம் இருவரை வளர்த்து வருவது யார்?
உண்மைதான் அண்ணா. நம்மளுடைய தாய் அண்ணா.
அம்மாவை விட்டு விட்டு வந்து சந்தோஷமாக ஆடி பாடி கொண்டிருக்கிறோம்.
ஆமா,
அம்மாவை எப்பொழுது பார்த்தாலும் அப்பா சமாதானமும் அழுதுட்டே இருக்காங்க. இனி அம்மா அழவே கூடாதம்மா.
அழவே கூடாதுண்ணா.
அவங்களுக்கு ஆறுதலாக நாம் இருவரும் இருக்க வேண்டும். அது மட்டும் கிடையாதம்மா, அம்மாடத்தில் ஒரு வார்த்தை எடுத்து சொல்லி உனக்கு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று அண்ணனுக்கு ஆசை அம்மா.
உண்மைதான் அண்ணா. அப்படியா? போத வாய் மூடுங்கண்ணா.
என்னம்மா,
என்னன்னா வார்த்தை பேசுறீங்க அண்ணா? எனக்கு என்னன்னா வயசாயிடுச்சு, எனக்கு திருமணம் நாள் குறிக்கிறீங்க.
கால காலத்துல பெண்களுக்கு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று எல்லா அப்பா அம்மாவுக்கும் அண்ணனுக்கு ஆசை இருக்குமா?
அண்ணா, ஒரு தங்கச்சிக்கு திருமணம் செய்யணும்னா எல்லாருக்குமே ஆசை இருக்குதா அண்ணா?
ஆமா.
நான் எதுக்காக இப்போது திருமணம் வேண்டான்னு சொல்ல தெரியுமா அண்ணா?
ஏமா?
இப்ப இருக்கிற ஆம்பளைங்களை யாருமே நம்பவே முடியலண்ணா.
ஓஹோ,
அதனால திருமணம் செஞ்சுட்டு உன்னுடைய தங்கச்சி நான் தானே வேதனை பண்ணணும்.
நல்ல மாப்பிள்ளையா தேர்ந்தெடுத்து உனக்கு திருமணத்தை நன்மை முடிச்சு வைக்கிறோமா?
அண்ணா, நீங்க நல்ல மாப்பிள்ளையா பார்த்து எனக்கு திருமணம் செய்யணும்னா முதல்ல உங்களுக்கு திருமணம் ஆகட்டும், உங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்கட்டும்.
ம். ஓஹோ, ஆண்மகன் பிறக்கணும்.
அவன் வாலிபமான பிறகு நான் அவனையும் மனசார திருமணம் செஞ்சுக்கிறேன்னா.
அதுக்குள்ள வயசாயிடுமா. இந்த அண்ணன் சொல்ற சொல்ல கேளுமா. உனக்கு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்ற மனக்கோட்டையே கட்டிவிட்டு தங்கா, உனக்கு திருமணம் முடிந்த உடனே நீ மாமியார் வீட்டுக்கு சென்ற உடனே நீ எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் தெரியுமா?
அண்ணா, முடிந்த உடனே எப்படி அண்ணா?
தங்கா, அண்ணன் சொல்லை கேட்டுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கம்மா.
அண்ணா
அக்கம் பக்கம் நீ பயந்து வாழ்ந்திட வேணும் அம்மா.
அண்ணன் சொல்லை கட்டுப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கம்மா. அக்கம் பக்கம் நீ பயந்து வாழ்ந்திட வேணும் அம்மா.
அண்ணன் சொல்லை கேட்டுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கம்மா. அக்கம் பக்கம் நீ பயந்து வாழ்ந்திட வேணும் அம்மா. சொந்தங்கள் சொந்தங்கள் பெருமையை சொல்ல சோதனை
அண்ணன் சொல்லை கட்டுப்பட்டு கல்யாணம் பக்கம் நீ பயந்து வாழ்ந்திட வேணும் அம்மா.
அப்படியா அண்ணா? சரி அண்ணா.
தாய் தந்தை போலவே மாமாவும் மனைவி என்னாலும் பணிவோடு நீ பார்க்கணும், நல்ல பேர் வாங்கணும்,
தாய் தந்தை போலவே மாமாவை மாமியை என்னாலும் பணிவோடு
நீ பார்க்கணும்.
நல்ல பேர் வாங்கணும். தாய் தந்தை எல்லாமே அண்ணன் தான் என்னாலும் பிள்ளையா செய்வேனே தாய் போலே.
அப்படியா அண்ணா?
செல்வமே உன்னை பார்த்து முகம் போடணும், செம்மொழியை உன்னை
சரி அண்ணா.
அண்ணன் சொல்லை கல்யாணம் பண்ணிக்கம்மா, அக்கம் பக்கம் நீ மயந்தி வாழ்ந்திட வேணும் அம்மா.
அதிகாலை எழுந்திடு மணவாளன் பாதத்தை பணிவோடு என்னாலும் நீ போற்றணும்.
கண்டிப்பா இருப்பாண்ணா.
அவர் புகழ் தேடணும்.
அதிகாலைகள் மணி மணவாளர் பாதத்தை பணிவோடு என்னாலும் நீ போற்றணும், அவர் புகழ் சேர்க்கணும்,
மணவாளன் பாதத்தை பணிவோடு என்னாலும் நீ போற்றணும்.
அவர் புகழ் சேர்க்கணும்.
சரி அண்ணா.
இனி எல்லாமே அண்ணன் தான் என்னாலும் ஊரெல்லாம் கேட்பேனே வாழ்க்கையே என்னாலும்.
அண்ணன் சொல்லை கல்யாணம் பண்ணிக்கம்மா, அக்கம் பக்கம் நீ மயந்தி வாழ்ந்திட வேணும் அம்மா.
அண்ணா,
இந்த அண்ணன் சொல்ற சொல்ல கேட்டு நீ திருமணத்தை செய்து கொண்டு பிறந்து விட்ட பெருமையை புகுந்து விட்டு சொல்றதான மானை காப்பாற்ற வேண்டும்.
அண்ணா, இந்த தங்கச்சிக்கு நீங்க திருமணம் செய்யணும்னு மனக்கோட்டையே கட்டிட்டீங்களா அண்ணா?
ஆமா,
இருந்தாலும் உங்களுடைய விருப்பப்படியே ஆகட்டும் அண்ணா.
நமக்காக அம்மா எதிர்பார்த்து கொண்டிருக்க அல்லவா?
ஆமா, சீக்கிரம் வாங்க, நான் போகலாம்.
புறப்பட்டு பார்க்கலாம்.
காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டு வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சு பொழுதிருக்க பறந்துடுச்சு, போன திசை மறந்துடுச்சு. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டு வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சேன்.
அடைச்சி வச்சு
நீ போகும் தடம் பார்த்து தானே உன்னியல் தேடி வரும் இந்த மானே.
போகு தடம் பார்த்து தானே நிழல் தேடி வருகின்ற மானே.
முகம் பார்க்க துடித்தேனே நானே, முந்தான உனக்காகத்தானே. கிளி கூட்டம் புலி வேட்டையாட புழுவாக நான் தீயில் வாட, ஏனென்று ஒரு பார்வை பார்க்க நான் இங்கு பொதுக்கூட்டம் போட. மகராசம் பேச்சு மலையேறி போச்சு, ஆனாலும் என் நெஞ்சம் அலைப்பாயுதே. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ள அதை அடைச்சி வச்சேன். விதச்சாலும் முளைக்காது என்று நான் வித போட்டு விதச்சேனே அன்று.
விதைச்சாலும் முளைக்காது என்று விதை போட்டு விதைத்தேனே என்று.
விறகோடு வந்தேனே இங்கு, விறகாகி போனேனே அங்கு. ராசாவே நான் இங்கு யாரு, பூவோடு சேராத நாரி. ஏனென்று ஒரு பார்வை பாரு, ஏன் சோகம் ஒன்றில்ல நூறு. ஆகாய பூமி ஆகாது சாமி, அழுகின்ற பெண்ணுக்கு ஆயில் கண்ணீரி. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டேன், வீட்டுக்குள்ள அது அடைச்சி வச்சேன். பொழுதிருக்க பறந்துடுச்சு, போன தேச மறந்துடுச்சு. வணக்கம். நானும் இந்த மணிபுர நாட்டில் ஏழை குடும்பத்தில் பிறந்து முன்னாள் கோட்டை காவலன் நாகப்பனுக்கு மனைவியாக ராஜேஸ்வரி என்ற பெயரோடு வாழ்ந்தவர் என்று. எனக்கோ இரண்டு குழந்தைங்க இருக்காங்க. என்னுடைய மகன் பேரோ கதிரவன், மகள் பேரோ மலர்கொடி. என் குழந்தைங்க சின்ன வயசுல இருக்கும்போதே என்னுடைய கணவர் என்னை விட்டு பிரிந்து விட்டார். எப்படியோ கஷ்டப்பட்டு என் குழந்தைங்களை வளர்த்து ஆளாக்கிட்டேன். ஆனா தினமும் என்னுடைய கணவர் சமாதிக்கு சென்று தீபம் ஏற்றுவது வழக்கம். இப்பொழுது என்னுடைய கணவர் சமாதிக்கு செல்கிறேன். அடியாத்தாடி, இந்த வண்ண கிளி என்னை விட்டு பிரிந்தது சரிதானா? அடி அம்மாடி, இந்த அன்பு கிளி என்னை விட்டு மறந்தது சரிதானா? உயிரோடு உறவாத ஒரு கோடி ஆனந்தம், இவ தேடும் நேரம் யாரோ காரணம். அடியாத்தாடி, என்னை விட்டு போன ராஜா வந்து சேரக்கூடாதா?
என்னை விட்டு போன ராசா வந்து சேரக்கூடாதா?
என்னை விட்டு போன ராஜா வந்து சேரக்கூடாதா? உன்னை எண்ணி பாடுகின்றே கண் கலங்கி வாடாதா? உன்னை எண்ணி பாடுகின்றேன் மெய் மறந்து வாடுகின்றேன். உன்னை எண்ணி பாடுகின்றேன் மெய் மறந்து வாடுகின்றேன். கண்ணிக்குள்ள கண்ணிக்குள்ள கட்டி சந்த கண்டாயோ, பரபரக்கும் நெஞ்சிக்குள்ளே பட்டாம்பூச்சி பார்த்தாயோ, திசை கேட்டாயோ. அடியாத்தாடி ஆசைப்பட்ட நெஞ்சிக்குள்ள ஏகப்பட்ட சந்தோஷம்.
ஆசைப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம்.
ஆசைப்பட்ட நெஞ்சிக்குள்ள ஏகப்பட்ட சந்தோஷம். உன்னை சொல்லி தப்பு இல்லை, என்ன செய்ய உத்தேசம். வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும் வந்து வந்து போவதில்லை. கட்டு மரம் காவலுக்கும் காவல் இன்னும் தீரவில்லை. கட்டு தறிக்காரோ கண்ணு குட்டியானேனே, தொட்டு தொட்டு தென்றல் பேச தூக்கம் கெட்டு போனேனே. ஒரு பொன்மானே அடியாத்தாடி, இந்த வண்ணக்கிளி என்னை விட்டு பிரிந்தது சரிதானா? அடி அம்மாடி, இந்த அன்பு கிளி என்னை விட்டு மறந்தது சரிதானா? உயிரோடு உறவாத ஒரு கோடி ஆனந்தம், இவ தேடும் நேரம் யாரோ காரணம். அடியாத்தாடி அத்தா, பச்சை கிளியானால் பறந்தே நான் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன்.
பச்சை கிளியானால் பறந்தேனும் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுதி.
பச்சை கிளியானால் பறந்தே நான் தேடுவேன், பாடி வரும் தேரேறி ஓடுவேன் சென்ற இடங்கானே சிந்தை வாடலானே, சென்ற இடங்கானே சிந்தை வாடலானே. செய்தி சொல்ல யாரோ தூது வர மாட்டார். கண்கள் இரண்டோ இங்கு உன்னை கண்டு தேடுமோ, காலையினி மேல் என்னை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ, கண்கள் இரண்டோ இங்கு உன்னை கண்டு தேடுமோ. சென்ற இடம் யாவோ நிழல் போல தோணுதி, அன்று சொன்ன வார்த்தை அலை போலே ஓடுதி.
இடம் யாவும் நிழல் போல தோணுதி, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுதி.
சென்ற இடம் யாவோ நிழல் போல தோணுதி, அன்று சொன்ன வார்த்தை அலை போலே ஓடுதி. கனையாழி இங்கு மணவாளனங்கு, கனையாழி இங்கு மணவாளனங்கு.
மணவாளனே மணவாளனே
காணாமல் நானோ உயிர் வாழ்வதெங்கு, கண்கள் இரண்டோ இங்கு உன்னை கண்டு தேடுமோ, காலையினி மேல் என்னை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ, கண்கள் இரண்டோ இங்கு உன்னை கண்டு தேடுமோ.
உயிர் வாழ்
வாருங்கள் ராஜா.
சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரமில்லை.
குடியிரு செல்வமுடைய வணக்கம் அம்மா. வணக்கம்.
நல்லா இருக்கணும், எழுந்திருக்கப்பா.
ஏம்மா எப்பொழுது பார்த்தாலும் அப்பா சமாச்சாரம் வந்து அழுதுட்டே இருக்கல, எதுக்காகம்மா?
அதாம்மா என்னடா பண்றது, நீங்க குழந்தையா இருக்கும்போது உன்னுடைய தந்தை நம்மளையெல்லாம் விட்டு பிறந்து விட்டார்.
என்ன? ஆமா,
எப்படியோ கஷ்டப்பட்டு உங்களை வளர்த்த ஆளாக்கிட்டேன், நல்ல முறையில படிக்க வச்சுட்டேன்.
படிக்க வச்சுட்டீங்க.
ஆனா உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கலையப்பா.
ஓ, வேலை கிடைக்கலன்னு வருத்தத்துல இருக்கீங்களா? அம்மா, என் நாட்டு மன்னர் என்ன வர சொல்லி இருக்கிறாருமா. ஒரு வேலை வேலை கிடைத்தாலும் கிடைக்கலாம்.
உண்மையாப்பா சொல்ற?
ஆமாம்மா.
சரிப்பா, வேலை கிடைச்சாலும் கிடைக்கலாம். போய் முதல்ல மன்னர் பாத்துட்டு வா.
சரிம்மா தங்கா, வேலை தேடி அரண்மனைக்கு போறேன்.
அண்ணா அப்படியா?
நான் போயிட்டு வர வரைக்கும் அம்மாவுக்கு துணையா வீட்டுலயே இருமா.
கண்டிப்பா இருப்ப அண்ணா.
சரிம்மா.
அண்ணா நில்லுங்க, நீங்களும் இந்த மன்னரை தேடி வேலைக்காக போறீங்க.
என்ன? ஆமா,
கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு வேலை கிடைக்கணும்.
வேலை கிடைக்கும்.
வேலை கிடைச்ச உடனே நீங்க நல்லா கை நிறைய சம்பாதிக்கணும். அதான தங்கச்சியுடைய ஆசை.
சரிம்மா.
அம்மா அண்ணனா வேலை தேடி போறாரு. கண்டிப்பா இந்த மாசத்துலயே அண்ணனுக்கு வேலை கிடைச்சிடுமா. கிடைச்ச உடனே அண்ணன் முதல் மாசம் சம்பளம் வாங்கின உடனே வீண் செலவெல்லாம் பண்ணாம எனக்காக ஒரே ஒரு மொபைல் போன் ஆர்டர் பண்ண சொல்லுமா.
போனா?
மொபைல் போன வேணுமா?
நம்ம குடும்பம் என்ன நிலவரத்துல இருக்குது போன்னு கேக்குறேன்.
அண்ணா
அப்படியே நான் உனக்கு ஒரு போன் வாங்கி கொடுக்குறேன்னு வச்சுக்கோ, நீ என்ன பண்ணுவ?
வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் என்ன
நாலு பேருக்கு நம்பர் கொடுப்பேன், அவங்க நாலு பேர் உன் பின்னாடி சுத்துவாங்க, வராத வம்பெல்லாம் வருமா?
அண்ணா உன்னுடைய தங்கை நான் அப்பேற்பட்ட தங்கை இல்லை அண்ணா. நான் எதுக்காக மொபைல் போன் கேக்குறேன்னா, நான் வீட்டுல இருந்துட்டு ஆன்லைன் கிளாஸ் படிக்க போறேன்னா.
ஏமா ஓ ஆன்லைன் படிக்க.
ஆமா
நீ ஒன்னும் ஆன்லைன்லாம் படிக்க தேவையில்ல, வாயை மூடு.
சரிம்மா வாங்கி கொடுக்குறேம்மா.
நீ போய் முதல்ல வேலை தேடிட்டு வாடா.
சரிம்மா போயிட்டு வரேம்மா.
போயிட்டு வா. வாடிங்க.
அம்மா
நம்மளுடைய குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குது, நாம இருக்கிற நிலைமையில இப்ப நம்மளுக்கு மொபைல் போன தேவையா? நேரம் வரும்போது நானே உனக்கு வாங்கி தரேன்.
சரிம்மா,
வீட்டுல தண்ணியே இல்ல, ஆத்துக்கு போயிட்டு தண்ணி எடுத்துட்டு சீக்கிரமா.
இப்போ போயிட்டு
கதிரவா, உன் வருகை நான் எதிர்பார்த்துக் கொண்டேன்.
அப்படியா?
உன் தந்தை நாகப்பன் இருக்குவரை என்னால் கதிகலங்கவில்லை. ஏற்கனவே விதியால் அவன் இறந்து விட்டான். அவன் இறந்துவிட்ட பிறகு இந்த நாட்டின் பொறுப்பை யார் கரத்தில் ஒப்படை கண்ணுற்று பார்த்தான். உன்னை தவிர மற்றவன் கண்ணுக்கே தெரியவில்லை. என் நாட்டின் பொறுப்பை உன் கரத்தில் ஒப்படைத்து பெற்றுக் கொள்வாய். கோட்டை காவலன் கதிரவன், கோட்டை காவலன்
கதிரவன் வாழ்க.
இதுவரை என் நாட்டு மக்கள் இருவழியைப் போல் காத்து வந்தேன். கடமை தவிர நாட்டை காத்து கடமையாகும். சீக்கிரமாக சென்று நகரம்.
ஆகட்டும் அண்ணா,
நாட்டை பாதுகாத்து வர கடமை உள்ளது.
போயிட்டு வாங்க.
சென்று வருகிறேன். வேலை தேடி வந்தேன், வேலை கிடைத்து விட்டது.
நாட்டு நகராளர் வேண்டும்.
அருமறை பொருளாய் சோதியாய் சுடராய் சூழ்வெளி விளக்காய் உத்தமன் உத்தமி உள்ளத்தில் எவர் ஒருவர் குடிகொண்டிருப்பயோ அன்னை கருமாரி காத்து ரட்சிப்பாயாக. முல்லை நாட்டு மன்னன் படைகளை தொட்டுக் கொண்டு போர் முனையில் வருகிறேன் என்று லிகிதம் அனுப்பி இரண்டு நாட்களாகியும் தட்டி பயன் இன்னும் வரவில்லை. என் அவைக்காவலன் எங்கு சென்றால் தெரியாது.
எங்க நான் போறேன், எங்க நான் போறேன்? போர் முடிச்சு அந்தந்த போர் வீரர் போய் கூட்டு வர்றான்.
சரி,
ஒருத்தவங்க கூட வர மாட்டேன்றான்.
ஏன்
அதுக்கு முன்ன சொல்றதுக்கு முன்னே வந்துருவானுங்க, வர மாட்டேன்றாங்க.
ஏன் என்ன கேள்வி?
ஆயிரத்தி எட்டு கேள்வி கேக்குறான். ஏண்டா பெருப்பால ஏறிங்குது என்ன கூப்பிட்டியா? என்ன வேலை ஏறிங்குது என்ன கூப்பிட்டியா? இன்னைக்கு நெகை வேலை ஏறிங்குது என்ன கூப்பிட்டியா?
சரி,
இதுக்கெல்லாம் கூப்பிடாது, ஏன்டா சண்டை கூப்பிடுறேன்னு கேக்குறான்.
இதற்கெல்லாம் எதற்காக அவனை கூப்பிட வேண்டாம்?
ஏன்டா உத போறதுக்கு நான் வரணும், சம்பாதி நீ சம்பாதிக்குமான்னு கேக்குறான். என்ன பண்ணி சொல்லுவ?
சரி, பிறகு என்னதான் செய்தாய்?
என்ன ஒரே ஒரு போய் சொன்னா மொத்த பேர் ஏழையில வந்து நின்ட்டான்.
என்ன பொய்?
ஆறு ஒயின் ஷாப் ஏழை ஏத்துக்கிறான்னு மொத்த பேர் வந்துட்டான்.
குடிக்காதே, குடும்பம் கட்டுவிடும்.
ஐயோ குடிக்க குடிதான் குடும்பம் குழு குழுக்குது.
அது எப்படி?
நான் குடிக்காத போனா நியூஸ் பார்ப்பேன், என் முண்டாட்டி சீரியல் பார்ப்பேன். ரெண்டு பேரும் ஆச்சு பொண்ணு கிடப்போம். அன்னைக்கு ஃபுல்லா டிவி பார்க்க மாட்டோம். இதே நான் புல்லாச்சு போனா கவுந்து வச்சு பார்த்துக்கிறப்பா, சீரியல் பார்த்துக்கிறப்பா, குடும்பம் சுமுத்தானே வருது.
இதற்குத்தான் அப்படி சொன்னாயா?
ஆமா ஆமா, இப்பெல்லாம் பொம்மை கண்டுக்க மாட்டேன்.
நண்பன் என்றால் உன்னை சொல்ல வேண்டாம்.
போடு போடு போடு.
உடன் பிறப்புகளால் கிடைக்க உறவு அதிர்ஷ்டமனா, தானாக தேடி எடுத்த உறவு எனக்கு கிடைத்த பொக்கிஷமனா பொக்கிஷம்.
அது போடுறா. அது அது சரி பரவாயில்ல.
நண்பா, ஆ,
நம்ம படையில எல்லாம் நிக்க வச்சுக்கிறேன். நீ வந்து பார்விட்டா உடனே சண்டை ஆரம்பிச்சு.
உன் படைகளை சந்திக்கலாம்.
ஆமா பாடு.
புறப்படே.
வேலை தேடி வந்தேன், வேலை கிடைத்து விட்டது, சந்தோஷமா இருக்கிறது. நாட்டு நகர் வளர வேண்டும். பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டியிலே வந்துவிட்ட சிங்கம்.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டியிட வந்துவிட்டார்.
பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தம் பாடுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தம் பாடுவோம் என்னாலுமே. பொதுவாக எம் மனசு தங்கம்.
குதிரைக்கால் குதிரைப்படை, இது வில்படை, இது காலால் படை.
குதிரைப்படை வில்படை ஏவா
மொத்த பேர் ரெடியாங்க. அவங்க உக்கால வந்து அடிச்சு தச்சு போய்கிட்டே இருப்பான்.
நண்பா, முப்படைகளை நாம் பார்வையிட்டு வருகிறோம்.
ஆமா, என்ன
பார்த்தாயா, அதோ ஒரு சின்னஞ்சிறு பொடிப்பையன் ஆடி பாடிக்கொண்டு புள்ளிமான் போல் செல்கிறானே.
பாத்தியா? வித்யாஜினுங்கடா, அது வித்யாஜினுங்கடா.
ஏ
அவன் பொண்டாட்டி புள்ள விட்டது போருக்கு வந்து உக்காந்து கிடறான்.
உண்மை.
மழையும் பார்க்காத வெயிலும் பார்க்காத டவுல துண்டு குச்சிட்டு ஆடி கிடக்குதா.
ஆமா. டாய், இவனை விடலாமா?
தலையில ஒரு தட்டு தட்டுவோம் கூடாதுங்க.
இல்லை விட்டுத்தான் வைக்கலாமா?
இவனை தூய்மை போடு, தூக்கி போ போடு.
உண்மைதான்.
உக்கால போய் ஐந்து கிடக்கட்டான்.
குறுக்கு வயல் சென்று புறப்படு.
நெருங்கி பிடிப்போம். போ போ போ.
பிறந்த ஊருக்கு புகழச்சேரு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு.
பிறந்த ஊருக்கு புகழ தேடு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு.
ஓ பிறந்த ஊருக்கு புகழச்சேரு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு. நாலு பேருக்கு நன்மை செய்தார் கொண்டாடுவார் பண்பாடுவார். என்னால உழைச்சதற்கு பொன்னான பலனருக்கு ஊரோடு சேர்ந்து வாழுங்க. அம்மன் அருள் சேரும் வழி நல்ல துணையாவும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தம் பாடுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தம் பாடுவோம் என்னாலுமே. பொதுவாக எம் மனசு தங்கம்.
என்ன கரெக்டா கும்பு எடுத்து ஒண்ணா
ஏய், அங்க பாருடா.
சின்னதொரு பொடிப்பயலே.
அடப்பாயு பொடி விக்கிற பையனா.
இல்லப்பா
டேய், பொடி எவ்வளோடா? ஒரு கிலோ எவ்வளோ, காலு கிலோ எவ்வளோ, பீஸ் எவ்வளோ?
ஈஸியா
பீஸ்னா குச்சியில் வர்ற உனக்கு தெரியாதா?
அது தெரியாதுப்பா,
குச்சியே தெரியாது உனக்கு.
ஏய் குச்சி தெரியாதுப்பா.
சரி விட்டு.
அந்த பழக்கமே கிடையாது, இந்த பொடி வைக்கிற பழக்கமே கிடையாது.
அவதான் சொன்னாரு பொடி விற்கிறேன்.
சின்ன பையனு
ஓ சீனு பையன், காட்டுறான் அந்த பையன்.
இல்ல நாகப்பன் பையன்.
பேச்சை திசைத்திருப்பது என்னவத்து?
மக்கால ஓய்
ஏய், ஆணவ பேச்சு சபைக்கு இடையாகாது. நான் எந்த நாட்டை சேர்ந்தவன்? உன்னுடைய பெயர், உன் தகப்பன் பெயர்?
என்ன கேக்குறீங்களா நீங்க இருவர் யாரு?
பாத்தியா, காலம் மாறி போச்சு. டவுலோ துண்டுலாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சு.
உண்மை.
நம்ம யாருன்னு சொல்ல அந்த பையன் பேப்பிட்டான் பாரு.
இதே நாட்டை சேர்ந்தவன், மணிவரி நாட்டை சேர்ந்தவன், முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஏ ஆள வந்தான், ஆள வந்தான், ஆள வந்தான், கட்சியில பேல வந்தான். ஐயோ ஐயோ சாரி ஆவா சாரி.
அழாத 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 அழாதப்பா.
நான் தெரியாம அடிப்பாரு அவரு என்ன அடிப்பாரு.
ஏய், எதுக்கு அழுகுற? அழாது அழாது. இரு இருங்க, அடிக்காதீங்க.
நான் தெரியாம சொல்லிட்டேன் சாரு.
அடிக்காத, இருப்பா. அழாத அழாத.
அவன் அடிப்பான் அந்த பையன். அவன் நாய் கூட விட மாட்டான், கட்டி விடுவான் அவன். மோசமான பையன்.
நாய் தானே உலகத்துல கிடைக்கும்.
சாரிடா ஓட்டு போடா சாரிடா.
ஏன் மாட்டாட்டம்
என்னென்ன பேசுனா தெரியலடா. டேய் போடா பையா, திடீர்னு என்னன்னு பேசுறான்.
ஓ, முப்படை தளபதியார் ஆள வந்த நீங்க தானா?
ஐயா வணக்கம் ஐயா.
என்று போல் என்றென்றும் நல்ல முறையில்
கத்துறான்.
நீங்க
டேய் போடா வேலை கண்டா.
வணக்கம் வணக்கம்.
நூறு நாள் நல்லா இருப்போ.
நூறு நாளைக்கு அப்புறம்
எவன்டா நூறு நாள் உயிரோட இருக்கிறான்?
ஏன் என்ன
இப்போ பிறக்கிற பிள்ளைங்களாம் நாற்பது வயசாங்க, அப்புறமே போய் சேர்ந்துட்டுங்க.
ஏன்
ஏன்னா அரிசி சரி கிடையாது. அப்போ சர்ச்செல்லாம் மூணு வேளை சாப்பிடலாம்.
மூணு வேளை, ஒரு வேளை விளைச்சா மூணு வேளை.
நைட்டு காலையில மத்தியானம் பயிர் சாப்பிடலாம். நூத்தி இருபது வயசு உயிரோட இருக்கிறான்.
இருந்தாங்க.
இப்போ அப்படி கிடையாது. அரிசி போட்ட உடனே நொலையில நொல நொலன்னு ஆயிடுச்சு. என்ன பண்ணுவேன்? அரிசினால் தான் பல நோய் வரதுக்கு காரணமே.
சாப்பாட்டால் தான் சக்கரை நோய்.
சுகர் வரதுக்கு காரணமே அதான்டா.
சாப்பாட்டால் தான்.
அவன் ரெண்டு கிலோ சுகர் வச்சுக்கிறான், என்ன பண்றது? நானே நாலு கிலோ வச்சுக்கிறேன்.
அது சரிதான்,
ஒன்னா வாங்கி போங்க சுகர் வாங்க. எப்பா டீ போடுறீங்களா?
அது சரிதான்,
சுகர் இல்லைன்னா எனக்கு கூடுங்க, நான் வரேன்.
அது சரிதான்.
நீ போய்
கொஞ்சம் பூச்சி ஊத்து வேண்டாம்.
குடிக்கிட்டா என்ன?
பாரு ஒன்னானோ பாத்துறேன்.
சக்கரை நோய்.
எந்த நாட்டை சேர்ந்தவர்?
இதே நாட்டை சேர்ந்தவன் நான்.
இதே நாட்டை சேர்ந்தவர்.
முன்னாள் கோட்டை காவலன் நாகப்பனுடைய மகன்.
முன்னால்
என்னுடைய பெயர் கதிரவன்.
நான் புள்ளியா ஆடங்க நான் புள்ளியா ஆடங்க நடப்பையா சொல்லாது.
நாகப்பன். இரு நாகப்பன் சொல்லு.
வர நான் புள்ள.
நாம் நாகப்பன் நாக்க நல்லா வலிக்கணும்.
ஆ வராது, நான் புள்ள வராதுடா. எங்க நான் நாக்க வைக்க டைம் சரியாகுது. எங்க வீடு போட்டு மணி ரெண்டு ஆகுதுடா. கொள்ளு வளர்க்குற மாதிரி கொட்டி அப்படியே தூங்கி வந்து அப்படியே ஓட்டியாருடா. இங்க வந்து தூங்கி.
செய்யாறு போறதுக்கு ரெண்டு மணி ஆகுது.
ஆமாண்டா செய்யாதா. ஐயோ
அப்ப நான் செங்கல்பட்டு போறேன். அது
செங்கல்பட்டு, ஐயோ செங்கல்பட்டு.
செங்கல்பட்டு பக்கத்துலயே இருக்குது.
ஆமா பட்டு
மூணு மணிக்கெல்லாம் வரணும் வச்சுட்டீங்களே.
பட்டு.
அது சரிதான்.
முன்னாள் கோட்டைக்கால நாகப்பன் மகன் கதிரவா, உன் கிணத்தில் அந்த அரசாகவார்.
சொல்லுங்கள் ஐயா. இந்நாட்டு மன்னர் பதவி கொடுத்திருக்கிறார்.
என்ன பதவி?
ஏற்கனவே என்னுடைய தந்தை செய்து கொண்டிருந்தாரே கோட்டை காவலன், அதே வேலையை எனக்கு கொடுத்திருக்காங்க.
ஏ
ஐயா சாரிங்க சொன்னா நான் மறந்துட்டேன். ஐயோ அப்பா வா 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 ஐயா
பொறுமை பொறுமை.
ஏய், ஏன் அதுக்கு அழுகுற?
சாரி பண்ணிடுறேன்.
ஐயோ, பேண்ட் கழட்ட போறப்பா. இருப்பா,
நான் தெரியாம சொல்லாது விட்டா ஐயா, என்ன மன்னிச்சுட்டு சொல்ல ஐயா.
ஏ பேண்ட் கையில போதுப்பா, பேண்ட் கையில போகுது.
இல்லைன்னா இருந்தாலும் ஜாட்டி எடுத்துன்னு அடிப்பான்.
மறப்போம் மன்னிப்போம் என்ற தமிழ் பண்பாட்டில் பிறந்தவர்கள் மறந்து விடுகிறேன், மன்னித்து விடுகிறேன்.
சரிங்க சரிங்க. அப்பா நல்லதா போச்சு. இன்னும் ரெண்டு அடி அடிச்சு.
கதிரவா, முன்னாள் கோட்டைக்கார நாகப்பன் மகன் கதிரவா, பதவி வந்துவிட்டேன் என்று ஆணவத்தில் இருக்கக்கூடாது.
சொல்லுங்கள் ஐயா. இல்ல ஐயா,
ஒரு மனிதனுக்கு பதவி வந்தால் பணிவிருக்க வேண்டும்.
உண்மைதான்.
எவ்வளவு சொன்னா அவ்வளவு சௌரியம் போறோம்.
முல்லை நாட்டு மன்னர் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் சந்திக்காமல் லிகிதம் அனுப்பியிருக்கிறார்.
ம்
சரி,
ஆகையால் முப்படைகளை திரட்டிக் கொண்டு முல்லை நாடு போருக்கு செல்கிறோம். மணிவரி நாட்டையும் மணிவரி நாட்டு மக்களையும் கண் இமை போல் காட்பது உனது கடமை.
அது
கடமையிலிருந்து ஒருபோதும் தவறக்கூடாது.
தவற மாட்டேன் ஐயா.
மணிவரி நாட்டை பெண்களை கண்டால் தாயாகவும் தங்கையாகவும் நினைக்க வேண்டும். சர்வ ஜாக்கிரதை.
ஆகட்டும்,
என்றொரு வார்த்தை பேசு.
நான் சொல்லிட்டேன், நீ போ, நீ போ. இந்த அரண்மனையில பரம்பரை பரம்பரையா வேலை செய்யும். எப்படியா பரம்பரை பரம்பரையா எங்க பாட்டை முப்பாட்டை எங்க அப்பா எல்லாம் வேலை செய்யறோம்.
வேலை செய்யறேன். தர சரி,
கேட்டா பையாளு நாங்களா உச்ச வேலைக்கு வந்துக்கிற.
ஆமா.
நான் சொல்றதெல்லாம் நீ செய்யணும்.
ஓ, எப்படி?
சரக்கு வாங்கினாலும் வாங்கிடணும், சீரட் வாங்கினாலும் வாங்கிடணும், காலை அழுத்தினா அழுத்தணும்.
ஏன்னா பழைய ஆளு பழைய ஆளு சொன்னா புதிய ஆளு செய்யணும்.
அது ரேக்கிங்கடா ரேக்கிங்கு.
காலேஜில் தான் ரேக்கிங்.
இப்ப எல்லா இடத்தையும் ரேக்கிங் தான்டா.
ஆ, சீட்டு
பஸ்ல எவன் முதல்ல ஏறானா அவனுக்கு தான் சீட்டு. ரெண்டாவது எவனா ஏறினா அவனு சூத்துல தள்ளி விட்டுறான்.
அடடே, அது சரிதான்.
அவங்க ஒப்ப முட்டு சீட்டு மாதிரி. பரவாயில்ல விடு, நாங்க போருக்கு போறோம், திரும்பி வந்தாலும் வருவோம், வராப்பட்டாலும் போடுவோம்.
ஏ போறேன் அப்படி சொல்லாதடா, திரும்பி வரணும்.
அப்படி கிடையாது.
என்ன
எப்பவுமே நம்ம என்ன நினைனா எதிரியும் பலசாலின்னு நினைக்கணும்.
எப்படி?
நம்ம தான் பலசாலின்னு அப்படி நினைக்க கூடாது.
ஆமா, எப்படி
ஆனா சில பேர் அப்படிதான் பண்றான். நம்ம தாண்டா பலசாலி, நம்ம தாண்டா சொத்து, டே நம்மள ஒன்னும் பண்ணாதடா அப்படி நூறுல முறுக்குறான் வட்டிய.
முறுக்கின்னு போறாங்க.
அப்புறமேட்டு பார்த்தா அவனை தான் நூத்தி எட்டுல தூக்கிட்டு வரான். இந்த தெரு அந்த தெருக்கு வர்றான், நான் தாண்டா ரவுடி.
நான் தான் ரவுடி, வேட்டுறதே சரி ஓடுறாங்க.
அவன் கையை வெட்டுறதா சரியா அவனுக்கு கத்தி தூக்கின்னு வர்றான். அப்புறமேட்டு பார்த்தா அவன் தான் ஒரு கையில ஓடி வர்றான்.
அடடே.